அண்ணா என்ன ரொம்ப கவலையா இருக்கீங்க? அறிவாலயம் எதுவும் கவுந்து போச்சா?
அட நீ வேற தம்பி, காம்படிஷன் ரொம்ப பலமாக இருக்கும், வெற்றி பெற்று நல்லா ஒரு விஸ்வரூப வெற்றியை எடுத்து வரலாற்று சாதனையை படைக்கலான்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வத்தோடு இருந்தவங்க.
ஆ ம் சரி,
கடைசியில் பார்த்தா எல்லா பயிலும் பின் வாங்கிட்டான்.
ஏன் உன் பங்காளி பாஜக போட்டி போடணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க?
அட அவங்களும் இன்னைக்கு பின் வாங்கிட்டாங்க தம்பி. கடைசி கட்டத்தில் வேற வழியே இல்லை, இவங்க கூட தான் மோதணும் போல இருக்கு.
ஆஹா, ஓ அவங்க நீங்க ரெண்டுக்கு ஒண்ணுக்கு ஒண்ணு இன்னைக்கு.
ஆமாம், ஒன் டு ஒன்று தம்பி, சும்மாவே அந்த அடி அடிப்பாங்க, இதில் ஒன் டு ஒன்னா அதான் என்ன பண்ணுறதுன்னு ஒரு குழப்பத்தில் இருக்கேன்
சரி, போறப்ப ஒரு அஞ்சு சட்டை எக்ஸ்ட்ரா போடுங்க, சட்டை கிட்ட கிளிய போகுது.
தம்பி. எது எப்படியோ ஈரோடு கிழக்கு எங்களுக்கான கிழக்கு, எப்படி சூரியன் கிழக்குல ஒதிக்குதோ அதே மாதிரி இந்த தடவை ஈரோடு கிழக்குல சூரியன் ஒதிக்குதா இல்லையானே பாரு தம்பி.
அந்த நானூறு கோடியை வச்சு பேசிட்டு இருக்காங்க.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் ஐஏஎஸ் அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தரையில் கண்டாங்கி சேலை புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள்.
முதல் அஞ்சுல என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, பாஜக நாங்கள் வந்து ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் போட்டி போடல, நாங்கள் வந்து பின்வாங்கிக்கிறோம்னு சொல்லி இன்னைக்கு அறிவிச்சிருக்காங்க.
ஏற்கனவே பார்த்தீங்கன்னா தேமுதிக, அதிமுக போன்ற கட்சிகளை நாங்கள் வந்து போட்டியிட மாட்டோம்னு சொல்லியிருந்தாங்க. அது தொடர்ந்து இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா பாஜகவும் போட்டியிடன்னு சொல்லியிருக்காங்க. இவங்கெல்லாம் வைக்கிற முக்கியமான ஒரு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து ஜனநாயக முறைப்படி வந்து இடைத்தேர்தல் நடக்கலைங்க. போன முறை பார்த்தீங்கன்னா பட்டியல அடைச்சி வச்சு ஆட்டு மந்தையில் வந்து ஆடுகளை அடைச்சி வைக்கிற மாதிரி மக்களை அடைச்சி வச்சு அவங்களுக்கு காசு கொடுத்து அவங்களுக்கு என்னென்ன மாதிரிலாம் பண்ணாங்க நம்ம பார்க்க முடிஞ்சுதுங்க. அதே மாதிரி தான் எப்படி இந்த முறையும் பண்ணுவாங்க, அதனால நம்ம எதுக்குங்க போட்டி போட்டுட்டு அப்படின்னு சொல்றாங்க. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தொரு சட்டமன்ற தேர்தலில் திருமகன் ஈவேரா அவர்கள் வந்து வெற்றி பெற்று அவர் வந்து மாரடைப்பு காரணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வந்து மரணிச்சாங்க. அதை தொடர்ந்து அவருடைய அப்பாவாக ஈவி கே இளங்கோவன் அவர்கள் நிறுத்தப்பட்டு அவர் வந்து வெற்றி பெற்றிருந்தாருங்க. இப்போ மறுபடியும் இரண்டாவது முறையாக ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் வருது. இந்த முறை எலெக்ஷன் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் பார்க்காத ஒரு வித்தியாசமான எலெக்ஷனாக இருக்க போதுங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா திமுக வெர்சஸ் நாம் தமிழர் ரெண்டு கட்சி நேருக்கு நேராக நின்று மோத போதுங்க. எத்தனையோ தேர்தலில் அஞ்சு கட்சி, நாலு கட்சி, நான்கு முனை போட்டி, மூன்று முனை போட்டி, ஐந்து முனை போட்டி தான் இருக்கும். இந்த முறை பார்த்தீங்கன்னா இரண்டு முனை போட்டிங்க. களம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்ப ஆர்வத்தோடு இருக்காங்க.
கடந்த வருடம் வந்து விக்கிரவாண்டியில் வந்து இடைத்தேர்தல் நடந்துச்சு. அந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பாமக வந்து போட்டி போட்டாங்க, திமுக போட்டி போட்டாங்க, அப்புறம் நாம் தமிழர் போட்டி போட்டாங்க. மூன்று முனை போட்டியாக பார்க்கப்பட்டாலும் தமிழகம் முழுக்க வந்து நாம் தமிழர் தொண்டர்கள் வந்து விக்கிரவாண்டியில் குவிந்து வந்து பிரச்சாரத்தில் ஈடுபட்டு இருந்தாங்க. தெருவுக்கு ஒரு அமைச்சரை வந்து வேலைக்கு போட்டு பணி செய்யறக்காண்டி போட்டு திமுக வந்து வேலையை பார்த்தாங்க.
ம்
அங்கேயே வந்து நாம் தமிழர் விசஸ் திமுக தான் போட்டி போடுது, வேற கட்சிகளுக்கு இங்கே இடம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான் வந்து கருத்து கணிப்புலாம் இருந்துச்சு. அந்த மாதிரி ஆனால் உண்மையிலேயே வந்து இந்த தடவை ஈரோடு கிழக்கு தொகுதியில் வந்து திமுக விசஸ் நாம் தமிழர்னு சொல்லி களத்தில் இறங்கியிருக்காங்க. இந்த களம் வந்து நெருப்பா இருக்க போது எங்களுக்கு வந்து பாஜக வந்து போட்டி போடலன்னு அறிவிச்சிட்டாங்க, தவெக போட்டி போடலன்னு அறிவிச்சிட்டாங்க, அதிமுக தேமுதிகவும் போட்டி போடல. அப்படி இருக்கும்போது எங்களுக்கான களம் இது, எங்களை நிரூபிக்கிறதுக்கான களம் இது அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி தொண்டர்கள் வந்து உற்சாகத்தில் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த முறை வந்து அவங்களுக்கு வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக வேற ஆயிருக்காங்க. ஒரு நிரந்தரமான சின்னம் வரும்போது அவங்களுக்கு பிடித்தமான சின்னமே வரும்னு சொல்லி இன்னைக்கு வந்து பேட்டியில வந்து சீமான் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. இப்படிலாம் வந்து சாதகமான சூழல் நாம் தமிழர் கட்சிக்கு இருக்கு. அதே மாதிரி அங்க செந்தில் பாலாஜி இருக்காரு, நானூறு ஐநூறு கோடிகள் அங்கிட்டு புரளலாம் அப்படின்னு சொல்லி ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் வந்து எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறது தான் தமிழகம் முழுக்க வந்து அரசியல் விமர்சகர்களும் அரசியல் கட்சியினர் வந்து காத்து கொண்டு இருக்கிறாங்க.
சும்மாவே நாம் தமிழர் கட்சி தம்பிகளை அடி அடின்னு அடிப்பாங்க.
இப்போ கட்சி அங்கீகாரம் பெற்றிருக்கு, ஒன் டு ஒன்னு வேற. அடுத்ததா அஞ்சலன்னு பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியினுடைய அலுவலகத்தில் சீமானவருடைய தலைமையில பொங்கல் விழா வந்து சீரும் சிறப்புமாக கொண்டாடப்பட்டிருக்குங்க. அதை தொடர்ந்து சீமான் அவர்கள் செய்தியாளர் சந்திப்பு நடத்தி செய்தி சந்திப்பு வந்து கொடுத்துருக்காங்க.
நாம் தமிழ் கட்சியோட தலைமை அலுவலகத்தில் இருந்த செய்தியாளர் சந்திப்பில் சீமான் அவர்கள் பல முக்கியமான கருத்துக்களை வந்து பகிர்ந்துக்கிட்டாரு. ஏற்கனவே வந்து பெரியார் குறித்து அவதூறான கருத்துக்களை சீமான் அவர்கள் பேசிட்டாருன்னு சொல்லி தமிழகம் முழுக்க எழுபதுக்கும் மேற்பட்ட வழக்குகளை வந்து சீமான் மேலே போட்டிருந்தாங்க. இதே ஒரு கேள்வி அவர்கிட்ட கேட்கும்போது எழுநூறு என்ன ஏழாயிரம் வழக்குகள் போட்டாலும் சந்திக்க தயாரு, ஏன்ட்டு ஆதாரம் இருக்கு, என்னுடைய ஆதாரத்தை கொடுத்தா நீங்க அதை போலின்னு சொல்றீங்களே, அப்படின்னா நீங்க விடுதலையும் குடியரசு நாளிதழையும் நீங்க வந்து ரிலீஸ் பண்ணுங்க, பொது உடைமையாக்குங்க, அதுல ஆதாரம் இருக்கு நான் எடுத்து தரேன் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. ஏன்னா கடந்த காலத்திலேயே வந்து பெரியார் குறித்து பேசும்போது ஆதாரத்தை எங்கன்னு கேட்டோன்னே ஆதாரம்லாம் அவங்க தான் பூட்டி வச்சிருக்காங்க, அந்த ஆதாரத்தை கொடுத்தா தான் எங்களால் பேச முடியும் அப்படின்னு சொல்லி சீமான் சொல்லியிருந்தா அதே கருத்தை தான் இன்னைக்கு வலுவா வந்து சொல்லியிருக்காரு. சீமான் மட்டும்தான் அந்த கருத்தை சொன்னாருன்னு பார்த்தீங்கன்னா, இல்லை ஏற்கனவே வந்து திராவிடர் கழகத்தில் பயணிச்சு இப்போ வந்து குளத்தூர் மணியா இருக்கட்டும், அப்புறம் கோவை கு ராமகிருஷ்ணனா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே வந்து அந்த கருத்தை தான் வைக்கிறாங்க. சீமானுக்கு ஆதரவாக வைக்கல, இருந்தாலும் விடுதலை நாளிதழையும் குடியரசு நாளிதழையும் பொது உடைமையாக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு வந்து சீமான் அவர்கள் பல பஞ்ச் டயலாக் வந்து வரிசைக்கு அடிச்சிருந்தார். D M K is not a political party, it is a Karunanidhi family property அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் முக்கியமான ஒரு கருத்தை வந்து வச்சிருந்தாரு. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆரியத்துக்கு நீங்க ஆதரவாக இருக்கிறனால தான் பெரியாரை வந்து விமர்சிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி செய்தியாளர்கள் வந்து கேள்வி கேட்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ராஜாஜியும் பெரியாரும் எவ்வளவு நட்புணர்வோடு இருந்தாங்க, அவங்க ரெண்டு பேருமே வந்து பாஜக ஆதரவாளர் தானே ராஜாஜி அறியப்பட்டார். அவர் கூட வந்து இவர் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சிருந்தாருன்னா அப்பனா இவரை நீங்க ஆரியன்னு சொல்லுவீங்களா, பெரியாரையும் சங்கின்னு சொல்லுவீங்களா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டிருந்தாருங்க.
ஆமாங்க. அது மட்டும் இல்லாமல் என்ன சொல்றாருன்னா, நான் திராவிடத்தை எதிர்க்கிறனாலே பார்த்தீங்கன்னா ஆரியம் உள்ள வந்துடும், ஆரியம் உள்ள வந்துடும் சொல்றாங்க. நான் இப்படி பேசுறனால எப்படிங்க ஆரியம் உள்ள வரும்? அப்படி பார்த்தா பெரியார் திராவிடத்தை எதிர்த்து கொண்டு ஆரியத்து கூட வந்து கூட்டணியில தான் இருந்தாரு. கிட்டத்தட்ட அவங்க எல்லாருமே தலைவர்கள் கூட இவர் வந்து பழக்க வழக்கம் தான் இருந்தாரு. அப்படி பார்த்தா அவர் வந்து ஆரியத்தை ஏத்துட்டாரா அப்படின்ற மாதிரி கேள்வியை முன் வச்சிருக்காங்க. இதை தொடர்ந்து சீமான் அவர்கள்ட்ட வந்து ஒரு கேள்வி எழுப்புறாங்க, ஈரோடு கிழக்கு தொகுதியில வந்து உங்க கட்சியினுடைய வேட்பாளர் எப்ப நிப்பாட்ட போறீங்க அப்படின்ட்டு. நான் வந்து தித்திக்கும் பொங்கல் அன்னைக்கு நான் கண்டிப்பா நான் வந்து நிறுத்துவேங்க, நான் அவங்க அறிவிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யாரை நிறுத்த போறாங்க அப்படின்ற மாதிரி மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குங்க.
அடுத்த அஞ்சல் என்ன பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் பல தீர்க்க முடியாத பிரச்சனைகள் இருக்கு. குறிப்பாக நம்மளோட மீனவர் பிரச்சனை, தைப்பொங்கல் நெருங்கிட்டு இருக்கு. தமிழகமே வந்து கொண்டாட்டத்துக்கு வந்து தயாராகிட்டு இருக்க நிலையில எட்டு மீனவர்களை சிங்கள ராணுவம் வந்து கைது பண்ணியிருக்காங்க.
இதற்கு வந்து நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ஜெய்சங்கர் அவர்கள் ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க. அந்த கடிதத்தில் தமிழ்நாட்டுடைய எட்டு மீனவர்கள் வந்து கைது பண்ணியிருக்காங்க இலங்கை கடற்படை, நீங்க வந்து அதை மீட்டு தரணும் அப்படின்னு சொல்லி கடிதம் எழுதியிருக்காங்க. ஒவ்வொரு முறையும் கடிதமே எழுதிட்டு இருந்தீங்கன்னா வேற என்னதாங்க நீங்க வேலை பார்க்க போறீங்க? மீனவர்கள்லாம் வந்து நீங்க மீட்டெடுப்பீங்கன்னு சொல்லிட்டு அந்த மக்கள்லாம் வந்து வெகு ஆவலோட இருக்காங்க. ஆனால் நீங்க வெறும் கடிதம் மட்டுமே எழுதிட்டு இருந்தீங்கன்னா எப்போ நம்மளுடைய மீனவர்கள்லாம் காப்பாற்ற முடியும்? ஏற்கனவே பார்த்தீங்கன்னா குஜராத்தில் அதே மாதிரி தான் மீனவர்கள் வந்து கைது பண்ணாங்க. அது பாகிஸ்தான் சேர்ந்து வந்து கைது பண்ண காரணத்தினால இந்திய கடற்படையை அனுப்பி நீங்க வந்து அதை மீட்டு கொண்டு வந்தீங்க. இது வரைக்கும் அந்த பாகிஸ்தான் கடற்படை நம்ம இந்தியா கிட்ட நெருங்கல. ஆனால் அதே மாதிரி தமிழக மீனவர்களுக்கு நீங்க ஒரு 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 உதாரணத்தை நீங்க கொடுத்தீங்கன்னா அவங்க கண்டிப்பா நம்ம கிட்ட வரமாட்டாங்கல்ல.
ஆனால் ஏன் அதை குறித்து நீங்கள் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கன்னு சொல்லிட்டு மீனவர்கள்லாம் ரொம்ப ஒரு அச்சத்தில் இருக்காங்க ஐயா.
அதே மாதிரி மீனவர்களை மீட்கிறதுக்கும் படகுகளை மீட்கிறதுக்கும் தமிழ்நாடு அரசும் முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் அதிகபட்சமாக செய்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கடிதம் எழுதுறது. ஒரு பக்கம் கடிதமோ இரண்டு பக்கமோ கடிதம் எழுதி மத்திய அரசுக்கு அனுப்புறது. அதுதான் இவங்க கொடுக்குற அழுத்தம். இவங்களோட அழுத்தத்தை அவங்க வாங்கிட்டு இலங்கை அரசுக்கு அவங்க என்ன அழுத்தம் கொடுக்குறாங்கன்னா, எங்கள் மீனவர்களை வெளியிடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு அழுத்தம், சின்னதாக ஒரு அழுத்தம் கொடுக்குறாங்க. இதுதான் இவங்க கொடுக்குற அழுத்தம். ஒரு மாநில அரசு நாற்பது எம்பிகளை வச்சிருக்கீங்க, நூற்றி முப்பதுக்கு மேற்பட்ட எம்எல்ஏக்களை வச்சிருக்கீங்க. நீங்கள் வச்சிருக்கும் போது நீங்கள் இங்கே எவ்வளோ பண்ண முடியும் உங்களால்? நாற்பது எம்பி வந்து ச நாடாளுமன்றத்தை புரட்டி போட முடியும். எங்களுடைய மீனவர்களை வெளியிடுற வரைக்கும் நாடாளுமன்றம் நடக்காது, நாங்கள் வந்து நாடாளுமன்றத்தை வந்து ரத்து பண்ணுங்க, நீங்கள் வந்து அங்கே போய் தர்ணா பண்ண முடியும். ஆனால் பண்ணுறீங்களா? பண்ணலை. ஏன் பண்ணலைன்னா எதுக்கு போனீங்க என்னன்னு உங்களுக்கும் தெரியாது, உங்களுக்கு ஓட்டு போட்டு அனுப்பி வச்சவங்களுக்கும் தெரியாதுன்னு சொல்லிட்டு தான் மக்களோட கோரிக்கையாக இருக்குது, மீனவர்களோட கோரிக்கையாக இருக்குது. தொடர்ந்து மீனவர்களோட வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு இருக்கு. கச்சத்தீவை மீட்கிறது ஒன்று தான் மீனவர்கள் பிரச்சனைக்கு தீர்வுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அதற்கான நடவடிக்கை இது வரைக்கும் தமிழ்நாடு அரசு எடுத்திருக்காங்க கேட்டால் எடுக்கல. அதே மாதிரி மீத்தேன் பிரச்சனையாக இருக்கட்டும், பரந்தூர் விமான நிலையத்தாக இருக்கட்டும், அரிட்டாப்பட்டி சுரங்கமாக இருக்கட்டும், அப்புறம் வந்து காவேரி பாலாற்று பிரச்சனை, இவ்வளோ சிக்கல்களையும் வந்து தமிழ்நாடு வச்சிருக்கு. ஆனால் இது வரைக்கும் இம்மி அளவு கூட நடவடிக்கை எடுக்கலங்கிறது எதிர்க்கட்சிகளோட குற்றச்சாட்டாக இருக்குது.
அடுத்த அஞ்சு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் முதலமைச்சர் நோக்கி இவ்வளவு ஆணவம் இருக்கக்கூடாதுங்க, ஒரு முதலமைச்சருக்கு இவ்வளவு ஆணவம் இருக்கிறது ரொம்ப தவறு அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு முன் வச்சிருக்காங்க. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காடுல ஆளுநர் அவர்கள் பொங்கல் விழாவில் கலந்துக்கிறாங்க. அந்த பொங்கல் விழாவில் தேசிய கீதம் வந்து முதலாவதாக வந்து ஒளிபரப்பப்பட்டிருக்குங்க.
ஏற்கனவே வந்து வருடம் பிறக்குதோ இல்லை, இவங்க ரெண்டு பேர்த்துக்கு பிரச்சனை வந்து பிறந்ததுங்க. வருஷம் பிறந்தோடனே சட்டசபை முதல் கூ கூட்டத்தொடரில் வந்து போன வருடம் இப்படி தான் ஆளுநர் பங்கேற்றாரு, அதுக்கப்புறம் பாதியிலே கிளம்பி போயிட்டாரு. இந்த வருடமும் அதே மாதிரி தான் ஆயிருக்கு. இவர் வந்து வாக்கிங் போறதுக்கு மட்டும்தான் வந்து சட்டசபைக்கே வராரு அப்படின்னு சொல்லி உதயநிதியை வந்து ஆளுநர் அவர்கள் வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு. அப்படி விமர்சனம் பண்ண நிலையில தான் ஆளுநர் மாளிகை வந்து ஒரு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஒரு அறிக்கை என்ன பார்த்தீங்கன்னா, அடிப்படை கடமையை செய்ய சொல்வது சிறுபிள்ளைத்தனமானது, அபத்தமானது என முதல்வர் கூறுகிறார். பாரதத்தை ஒரு தேசமாகவும் அதன் அரசமைப்பை ஏற்றுக்கொள்ளாத முதல்வராக இருக்கிறார். முதலமைச்சர் இத்தகைய ஆணவ போக்கு வந்து நல்லதல்ல அப்படின்னு சொல்லி ஆளுநர் மாளிகை வந்து ஒரு அறிக்கை கொடுத்திருக்காங்க. ஏற்கனவே ஆளுநர் விசஸ் Dmk, அல்ல ஆளுநர் விசஸ் தமிழ்நாடு அரசு அப்படிங்கிற வந்து போட்டி மாறி மாறி போய்கிட்டு இருக்கும். ஆனால் ரெண்டு பேருமே வந்து எதுக்கு சண்டை போடுறாங்கன்னு நமக்கும் தெரியாது. தேசிய கீதத்தை முன்னாடி பாடுவாங்க, தமிழ் தாய் வாழ்த்து அவமதிச்சிட்டாங்க அவங்க சொல்லுவாங்க, தேசிய கீதத்தை அவமதிச்சிட்டாங்கன்னு இவங்க சொல்றாங்க. மாறி மாறி சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க தெரியுமா. ஆனால் ரெண்டு பேருமே மக்களுக்கான நன்மையை வந்து செய்யல. ஆளுநர் அவர்கள்ட்ட வந்து பல பேர் வந்து கேட்குற ஒரு கேள்வி என்ன பார்த்தீங்கன்னா, எத்தனையோ சட்ட மசோதா தமிழ்நாடு அரசு நிறைவேற்றி கொடுத்த தீர்மானங்கள் வந்து இன்னும் நிறைவேற்றப்படாமே இருக்கு. அரிட்டாப்பட்டி சுரங்கம் அமைத்து தீர்மானம் நிறைவேற்றாங்க, அதை நீங்க வந்து மத்திய அரசுக்கு அனுப்பிட்டீங்களா அனுப்பலையா? நீட் மசோதாக்கு எதிராக வந்து தீர்மானம் நிறைவேற்றி உங்களுக்கு அனுப்புனாங்களே, அதற்கான ஒப்புதல் என்ன ஆச்சு? அது மட்டும் இல்லாமல் சட்ட திருத்தங்கள் எவ்வளோ வந்து அரசு வந்து நிறைவேற்றி ஆளுநருக்கு அனுப்புனாங்க, அதுக்கான ஒப்புதல்லாம் கொடுத்துட்டாங்களான்னு கேட்டால் ஆளுநர் இன்ன வரை கொடுக்கல. ஆளுநர் மாளிகையில ஆளுநர் என்னதான் செஞ்சுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறது பல கட்சி தலைவரோட கேள்வியா இருக்கு. சீமான் அவர்கள் என்னதான் சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, ஆளுநர் தமிழ்நாட்டுக்கு தேவையே கிடையாதுங்க, அவர் ஆளுநர் மாளிகையில தூங்குறதுக்கு வராமே இருக்கலாம், அவர் டெல்லியிலே இருந்துக்கலாம் அப்படிங்கிறதா அவரோட கருத்தா இருக்கு.
அண்ணா யூனிவர்சிட்டியில் அந்த பெண்ணு பாதிக்கப்பட்டு தொடர்ந்து எல்லா எதிர்கட்சியும் போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. அதற்கு கைது செய்கிறாங்க, அவ்வளோதான் சிறைப்படுத்துறாங்க, அதாவது திமுக அரசாங்கம். ஆனால் ஆளுநர் வந்து அந்த உரையை வாசிக்காம போயிட்டதுனால திமுக வந்து ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க. மற்றதுக்கெல்லாம் போராடல, ஆனால் ஆளுநர் வந்து உரையை வாசிக்காம போராடுறாங்க, இவங்க வந்து போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க பார்த்துக்கங்க. அதற்கு வந்து எதிர்கட்சிகள் கேள்வி எழுப்பும் போது இவங்க ஸ்டாலின் என்ன சொல்றாங்கன்னா, போன முறையாச்சும் கொஞ்ச நேரம் படிச்சாருங்க, சில மட்டும் தான் விட்டாரு, ஆனால் இந்த முறை சுத்தமாக படிக்காம போயிட்டாரு, அதனால தான் நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஆளுநருக்கும் உங்களுக்கும் வெளியில தான் சண்டை போட்டுக்கிறீங்க, ஆனா உள்ளுக்குள்ள நீங்க ரெண்டு பேரும் தொடர்புல தான் நெருக்கமா இருக்கீங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பேசிட்டு இருக்காங்க.
இல்லை இல்லை வெளிப்படையாக டீலாம் குடிப்பாங்க. அடுத்த அஞ்சல் என்ன பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடே பொங்கல் திருவிழாவுக்கு வந்து தயாராகிட்டு இருக்கு. பல தலைவர்கள் வந்து வாழ்த்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது எல்லார் வீட்லையுமே வந்து வண்ண கோலம் விடுவோம். காலையிலே எந்திரிச்சு கோலம் போட்டு நம்ம படையெல்லாம் போடுவோம். அப்படி நீங்கள் கோலம் போடும்போது நான் சொல்கிற மாதிரி கோலம் போடுங்க. அதாவது என்ன கோலம் போட போறீங்கன்னா, இன்பம் பொங்கும் தமிழ்நாடுன்னு கோலம் போடுங்க, வண்ணம் கோலம் இடுங்க அப்படின்னு சொல்லி முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு.
ஆமாங்க. அது மட்டும் இல்லாம தை மகளை வரவேற்போம், தமிழ் தாயை போற்றிடுவோம், பொங்கலை கொண்டாடுவோம்னு சொல்லிட்டு ஐயா ரொம்ப கொண்டாட்டமா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம எல்லாரோட வீட்லயும் இன்பம் பொங்கும் தமிழ்நாடுன்னு கோலம் போடணுமாங்க. உண்மையிலே இன்பம் பொங்குனுச்சுன்னா அவங்களே போட போறாங்க. நீங்க சொல்லி தான் அவங்க கோலம் போடணுமா என்ன? உண்மையை சொல்லணும்னா நீ தமிழ்நாட்டில் நிலவரத்தைப்படி பாத்தீங்கன்னா இன்பம் பொங்கும் தமிழ்நாடுலாம் கோலம் போடக்கூடாதுங்க ஐயா, துன்பம் பொங்கும் தமிழ்நாடு தான் கோலம் போடணும். அந்த அளவுக்கு துன்பத்திற்கு நம்ம தமிழ்நாடு. வேங்கை வயலுக்கு இன்னமும் நியாயம் கிடைக்கல. அண்ணா யூனிவர்சிட்டி இப்போ ஒரு பெண் வந்து கற்பழிக்கப்படுறாங்க. அது தொடர்ந்து பாத்தீங்கன்னா எல்லா சட்ட ஒழுங்கு பிரச்சனை நடந்துட்டு, கொலை கொள்ளை திருட்டு எல்லாமே நடந்துட்டு உங்க ஆட்சியில. உங்க ஆட்சியில நடக்காத ஒரு விஷயம்னா ஏதாச்சும் சொல்லுங்க பார்க்கலாம். ஒண்ணும் இல்ல, எல்லாமே நடந்துட்டு இருக்குது. ஆனா இன்பம் பொங்கும் தமிழ்நாடா? இன்பம் பொங்கும் தமிழ்நாடு கிடையாதுங்க, இது துன்பம் பொங்கும் தமிழ்நாடுன்னு சொல்லிட்டு பல பேர் சொல்லிட்டு இருக்காங்க. படிக்காதவன் படத்தோட டைலாக் வரும் பாத்தீங்களா, உங்களே நம்பி இவ்வளவு மக்கள் இருக்காங்களே, அவங்களுக்கு என்ன பண்ணிருக்கீங்கன்ட்டு. இது வரைக்கும் என்ன பண்ணிருக்கேன்? ஒன்னும் இல்ல. அதே தான் இனிமே போய் சொல்லுடான்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அதுதான் இந்த ஆட்சி.
அது மட்டும் இல்லாமல் அதிலே வந்து இன்னும் ஒரு ரெண்டு பஞ்சு டைலாக் இருக்கு, அண்ணன் விட்டுட்டாரு அதையும் சொல்லிடுறேன். இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்கல், மாநிலத்தில் வளர்ச்சி பொங்கல்னு சொல்லி ஐயா சொல்லியிருக்காரு. அதே மாதிரி அண்ணன் சொன்ன மாதிரி சொல்கிறோம், பரந்தூர், அதுக்கப்புறம் வேங்கை வயலாக இருக்கட்டும், அரிட்டாப்பட்டியாக இருக்கட்டும், அதே மாதிரி அண்ணா யூனிவர்சிட்டியில் பாதிக்கப்பட்ட பெண் வீட்டிலலாம் இன்பம் பொங்கும் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி போடுவாங்களா கோலம் கேட்டால் நமக்கு தெரியல. பரந்தூர் மக்கள்கிட்ட வேணால் கேட்டு பார்க்கலாம், ஐயா இன்பம் பொங்கும் தமிழ்நாடே போடுங்க, ஐயா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி நாங்கள் போய் சொல்ல போகிறோம்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரிஞ்ச நட்பு வட்டாரம்லாம் வந்து பரந்தூர் நோக்கி கிளம்பியிருக்காங்க. பரந்தூர் மக்கள் வந்து போடுவாங்க இன்பம் பொங்கும் தமிழ்நாடே. அப்புறம் அரிட்டாப்பட்டி மக்கள் போடுவாங்க இன்பம் பொங்கும் தமிழ்நாடேன்னு போடுவாங்க. இன்பம் பொங்குதா பொங்கலையாங்கிறது பொங்கல் அன்னைக்கு பார்ப்போம்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.